எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம், ஜெயஹிந்த். சமீபத்தில் சமூக ஊடகங்களில் ஒரு சில செய்திகள் வந்தது. பாகிஸ்தான் பாலஸ்தீன் முதுகில் எப்படி குத்துனாங்க, இவங்க எவ்வளோ பெரிய துரோகிகள், காசுக்காக யார்கிட்ட வேணாலும் என்ன வேணா பண்ணுவாங்கன்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட இருபதாயிரம் பாகிஸ்தானிய துருப்புகள் இன்டர்நேஷனல் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ் அப்படின்ற பேரில், ஐஎஸ்எஃப் அப்படின்ற பேரில் காசால போய் இறங்குவாங்க. அங்கே அமைதி நிலைநாட்டணும் அப்படின்ற ஒரு அம்பர்லால இவங்க போறாங்க அசர்பைஜான் போன்ற நாடுகளோட. பட் உள்ள இருக்க கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் என்னன்னா, இஜிப்தில் பெஞ்சமின் netanyahu அவர்களுக்கும் ஷபாஸ் ஷெரீஃபுக்கும் நடந்த ரகசிய சந்திப்பில் ஹமாஸ் கதையை மொத்தமாக முடிக்கணும், ஹமாஸை முடிக்கிறதுக்கான கூலிப்படையாக பாகிஸ்தானுடைய ராணுவம் போய் அங்கே இறங்க போகுது அப்படின்றத கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா news அஃபிஷியலாக வரல, பட் அனாலிசிஸ் தான் கிட்டத்தட்ட ஓப்பன் சீக்ரெட்டாகவே இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய சில இஸ்ரேலிய நண்பர்கள்ட்ட பேசும்போது அவங்க கொஞ்சம் டைட்டாக தான் இருக்காங்க, இல்லை பட் அவங்க வருவாங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுகள் இருந்தாலும் ஹமாஸ் கதையை முடிக்கிறது இஸ்ரேல் பாகிஸ்தான் ராணுவ வீரர் ராணுவ வீரர்களை வச்சு தான் முடிக்க போறாங்க அப்படின்றது கிளியராக தெரியுது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், வெறும் ஆயிரம் டாலருக்கு இவங்க தங்களோட வீரர்களை பலி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய செய்திகள், கோரசான் டேரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்லைன் ஊடகம் ஒன்று பாகிஸ்தானோட நியூஸை கவர் பண்ணக்கூடியவங்க. பட் நம்ம அவங்களுடைய one of the renowned journalist Ashma Shirazi அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க இவங்க சொல்கிறக்கூடிய சோர்சஸ், அதாவது சீக்ரெட் மீட்டிங் பாகிஸ்தானுடைய அரசு தரப்புலேருந்து வர்றது. இந்த பாகிஸ்தான் வீரர்கள் போய் பாலஸ்தீனில் போய் இறங்கி காசாவில் வேலை செய்யக்கூடிய இவங்களுக்கு, அதாவது இஸ்ரேலுடைய அடியாட்களாக போகக்கூடிய இவங்களுக்கு Asim Munir கேட்டது பத்தாயிரம் டாலர் ஒரு ஆளுக்கு, ஒரு வீரருக்கு பத்தாயிரம் டாலர் ஒரு மாதத்துக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் கண்டிப்பாக இவங்களுடைய ஒர்த் அவ்வளோலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து வெறும் நாங்கள் நூறு டாலர் தான் தருவோம் அப்படின்ட்டு. நூறு டாலர்ன்றது பாகிஸ்தான் மதிப்புப்படி ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய், பதினெட்டாயிரம் இருபதாயிரம் ரூபாய் தான் நாங்கள் தர முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. பட் அது உண்மை கிடையாது. ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு டாலருக்கு இந்த இதை வந்து கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியாக இருப்பாங்க. இஸ்ரேல் நேரடியாக அதை பே பண்ண போகிறது கிடையாது, வளைகுடா நாடுகள் எல்லாமே சேர்ந்து தான் அதை பே பண்ணுவாங்க. வெளியிலேருந்து நம்ம பார்க்கும் பொழுது உலக அரசியலில் ஹமாஸ் ஒரு பெரிய புனிதமான விடுதலை போராட்ட அமைப்பு அப்படின்னு சொல்லி இங்கே பல பேர் சேர்த்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஹமாஸ் கதையை முடிக்கிறதுக்கு வளைகுடா நாடுகள் எல்லாம் சேர்ந்து காசு கொடுத்து பாகிஸ்தான் மாதிரியான ஒரு நாட்டை கூலிப்படையாக அங்கே கொண்டு போய் வச்சு ஹமாஸை முடிக்கக்கூடிய வேலையை அவங்களே பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ ஹமாஸ் அந்தந்த நாடுகளுக்கு எவ்வளோ பெரிய அச்சுறுத்தல் அப்படின்றது அங்கே இருக்கவங்களுக்கு தெரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா சில பேர் இந்த இதெல்லாம் இருக்குது, ஒரு பெரிய விடுதலை போராட்ட அமைப்பு ரேஞ்சுக்கு. சமீபத்தில் கூட ஒரு டிவி டிபேட்டில் என்கிட்ட யாரோ பேசும்போது பார்த்தீங்கன்னா ஐஎன்ஐ இந்தியன் நேஷனல் ஆர்மியும் ஹமாஸும் ஒன்றா அப்படின்ற ரேஞ்சுக்கு இவங்க வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க, அதாவது கம்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அது சுதந்திர போராட்டம்னா இதுவும் சுதந்திர போராட்டம் தான் அப்படின்ட்டு. இப்போது நவம்பர் ரெண்டாம் தேதி வாய்ஸ் ஆஃப் கோரசான் சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு இந்த ஒரு இதில் இந்த பதிவு வந்து வருது, இந்த news முதல் முதல்ல வருது.
Stronghold of intellectual struggle in the world அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வெப்சைட்டோட லிங்க்குமே வருது. கோரசான்னு சொல்லக்கூடிய வெப்சைட்டோட லிங்க்குமே வருது. இது பார்த்தீங்கன்னா கோரசான்ற வார்த்தை அடிக்கடி பயன்படுத்தக்கூடியது ஐஎஸ்ஐஎஸ் அப்படின்றது அமைப்பு. இப்போ இந்த இடத்துக்கு அப்புறம் இதை அதிகமாக யார் பகிர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானை சேர்ந்த இன்ஃப்ளூயன்சஸ் அவங்க எல்லாமே அதிகமாக பகிர்றாங்க. இப்போது இதில் கீ ஃபிகர்ஸ் யார்? Asim Munir. Asim Munir தான் இந்த சீக்ரெட் இஸ்ரேலி மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணிட்டு அதன் பிறகு இந்த பத்தாயிரம் டாலர் கேட்டதா அப்படின்ற ஒரு தகவல் வந்து வருது. அடுத்தது மிக முக்கியமான பாகிஸ்தானோட டிவி ஜேர்னலிஸ்ட் மற்றும் ஆங்கர், ஹம் நியூஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த டிவியோட ஆங்கர் அஷ்மா சிராசி. இவங்க தான் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறு லெபனன் வாரில், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்பது தாலிபான்களுடைய அந்த பீக் வயலன்ஸ் நடந்துட்டு இருக்கும்போது அவார்டெல்லாம் வாங்கினாங்க. ஸோ ஒரு ரெப்யூட்டடான ஜேர்னலிஸ்ட், வார் எக்ஸ்பீரியன்ஸ், நம்ம மாதிரி இங்கே டிவி ஸ்டுடியோவில் உட்காந்து கத்தாமல் நேரடியாக போய் களத்திலே இறங்கி எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு விருது பெற்ற ஒரு ரெப்யூட்டடான ஜேர்னலிஸ்ட். இவங்க மூலியமாக தான் இந்த வந்து டிமாண்ட் வந்து வச்சிருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் இந்த பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு அப்படின்றது வருது. பட் அவங்க இன்னும் அஃபிஷியலாக அதை கன்ஃபார்ம் பண்ணல, மறுக்கவும் இல்லை. ஸோ ஒரு அம்பிகஸான ஒரு நியூஸாக தான் நம்ம இதை பார்க்கலாம். இப்போ அஃபிஷியலாக பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்க, இன்னும் இஸ்ரேலை அங்கீகரிக்கலை. ஆனால் ட்ரம்ப் போட்ட இந்த டுவெண்ட்டி பாயிண்ட் பீஸ் ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் முழுவதும் அங்கீகரிக்கிறாங்க. அதை உருவாக்கும் போது கூட இருந்திருக்கிறாங்க. ட்ரம்ப் வந்து அசீம் முனீரை பாராட்டினது my favourite field மார்ஷல்னு சொல்லுது. ஷபாஸ் ஷெரீப் போய் அஸ் ட்ரம்ப்போடைய புகழை வானலாவி அங்கே உட்காந்து கூவி கூவி இது பண்ணது, பக்கத்தில் இருந்த இத்தாலி பிரதமரெல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம், வாய மூடி சிரிச்சுட்டு இருந்ததெல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி பாகிஸ்தானுக்கு இன்னைக்கு கடுமையான ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் அப்படின்றது இருக்குது. ஐஎம்எஃப் பெயிலிங் அவுட்டாக இருக்கட்டும், இல்லை யூஎன் பீஸ் கீப்பிங் மிஷன், எங்கேயாவது எதையாவது வீரர்கள் அனுப்பிச்சு எப்படியாவது காசை கொண்டு வந்தால் போதும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமையில தான் பாகிஸ்தான் வந்து இன்றைக்கி இருக்குது. ஸோ ஆப்ரஹாமிக் அக்கார்டில் தானும் போய் சேர்ந்துட்டா இஸ்ரேல் கூட கொஞ்சம் நெருக்கமாக வந்துட்டா போதும், ஓப்பன் பப்ளிக் உறவு தேவையில்லை, கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்தால் கூட இந்தியா இஸ்ரேலோடைய அந்த ஆயுதம் வழங்குறது, இந்தியா இஸ்ரேலோட உறவை எப்படியாவது கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்ற ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் மூவாக அவங்க எடுக்கிறாங்க. இப்போது பாகிஸ்தான் இருபதாயிரம் துருப்புகளை அனுப்புகிறாங்க அப்படின்ற செய்தி கிட்டத்தட்ட பரவலாக எல்லா இடத்துலையுமே போயிடுச்சு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகத்திலேயே கூட இதை வந்து கவர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் பாகிஸ்தான் இன்னும் அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை. இதுக்கு நேர் எதிராக இருந்த ஒரு பாகிஸ்தானுடைய லோக்கல் அமைப்பு தெஹ்ரீக் லபைக் பாகிஸ்தான் சொல்லக்கூடிய டிஎல்பி. இப்போ டிஎல்பி ஒரு ஜிகாதி அமைப்புன்னு நம்ம சொல்லும்போது இல்லை அது ஒரு ஜனநாயக அமைப்புன்னு பாகிஸ்தான் சொல்லுச்சு. இப்போ அதே டிஎல்பியை இது ஒரு ஜிகாதி பயங்கரவாத அமைப்புன்னு சொல்லி பாகிஸ்தான் தடை செய்துட்டாங்க. ஸோ இவங்களோட வீரர்களை அனுப்பும்போது இவங்க உள்ளே என்ன படங்க அமைப்பாங்கன்னா, காசாவில் இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றுறதுக்கு தான் நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் உள்ளே இருக்கக்கூடிய அசைன்மெண்ட் ரொம்ப கிளியர், ஹமாஸை கம்ப்ளீட்டாக அங்கே போட்டு தள்ளி வேலையை முடிக்கணும். அது இஸ்ரேலுக்கு அவங்ககிட்ட வீரர்கள் கம்மியாக இருக்கிறாங்க, அவங்களுடைய ஒரு ஒரு உயிருமே வந்து அவங்க வேல்யூபிளாக பார்க்குறாங்க. இஸ்ரேலை நான் பார்த்ததே அதான், அந்த ஒரு ஒரு உயிருக்குமே அவங்களுக்கு வந்து வேல்யூ அதிகமாக தான் அவங்க நாட்டு மக்களை பார்க்குறாங்க. ரொம்ப கம்மி மக்கள் தொகையுள்ள நாடு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ பாயிண்ட் ஃபோர் டிஎஃப்ஆரில் அதிகமான ஒரு வளர்ச்சியை பெற்றிருக்கக்கூடிய மக்கள் தொகையில் மட்டும் பெற்றிருக்கக்கூடிய ஒரே நாடு அப்படின்னா பாகிஸ்தான் தான். ஸோ ஒரு ஐநூறு டாலர் ஆயிரம் டாலர் கொடுத்தா இவங்க வந்து இதில் சாகுறாங்க, அவங்களுக்கு வந்து அதில் பிரச்சனை இருக்க போகிறது கிடையாது. ஸோ இதுதான் இவங்க எடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேம்பிள். இதுலேயுமே இந்த நாடு ஏன் அழிய போகுது, இந்த அழிவை நோக்கி தான் இந்த நாடு ஏன் போகுதுன்னு நான் சொல்கிறேன்னா, இஸ்ரேல் கூட நெருக்கம் காமிக்கிறதுக்கான ஒரே சிங்கிள் ரீசன் பணம், ரெண்டாவது இந்தியாவுடைய எதிர்ப்பு. இந்த இந்தியாவை எதிர்க்கணும், இந்தியாவை வந்து அழிக்கணும்னு சொல்லி கங்கணம் கட்டிக்கிட்டு ஒரு ஒரு முறை இந்த ஒரு ஃபீல்ட் மார்ஷல் Asim Munir மாதிரியான முட்டாள்கள் வரும்போது இந்த மாதிரியான முட்டாள்தனமான டிசிஷன் எடுப்பாங்க. பர்வேஸ் முஷரஃப் கார்கில் war அனாதையாக போய் அங்கே துபாயில் ஹாஸ்பிட்டலில் கடந்து செத்ததை நம்ம பார்த்தோம். இதுக்கு முன்னாடி இருந்த யாயா கானா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அயூப் கானா இருக்கட்டும், ஒரு மோசமான முடிவை தான் சந்திச்சிருக்காங்க. ஸோ Asim Munir ஒரு மிகப்பெரிய கேம்பிளை வந்து எடுத்திருக்காப்புல. இந்த டிசிஷன் நடக்க போகுதுன்றதை நம்ம ஏன் உறுதியாக சொல்கிறோம்னா, அரசர் அதாவது அதிகாரப்பூர்வமாகவே இவங்க சொல்கிறது it is still under consideration, இல்லை நாங்கள் போக மாட்டோம்னு சொல்லலை, நாங்கள் பரிசீலிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற போது கொஞ்சம் டைம் பை பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போது இவங்க அஸ்மா ஷிராஜி சொல்கிறதும் சரி, இவங்க வாய்ஸ் ஆஃப் கோரசான் இவங்க பப்ளிஷ் பண்ணதும் சரி, இது எல்லாமே பார்ட் ஆஃப் the game. ஒரு ஒரு நாட்டோட உளவுத்துறையுமே இந்த மாதிரியான செய்திகளை வெளியிட்டு அதை எப்படி மக்கள் எடுத்துக்கிறாங்கன்றதை பார்த்துட்டு அந்த கிரவுண்ட்ஸை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதிகாரப்பூர்வமான முடிவு அறிவிப்பாங்க. ஸோ கிளியர் கட்டாக ஹமாஸோடைய முடிச்சு தள்ளக்கூடிய கான்ட்ராக்டை அது ஆயிரம் டாலரா ஐநூறு டாலரா இல்லை ஆயிரத்தி ஐநூறு டாலரா, இவ்வளோ தான் இங்கே பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அந்த அசைன்மெண்ட்டை கையில் எடுத்துக்கிட்டு இவங்க போய் அங்கே இறங்க போகிறாங்க. ஏற்கனவே சவுதி இராணுவத்தில் முழுக்க பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானியர்கள் தான் இருப்பாங்க. சவுதிக்கள் யாருமே அரேபிய சவுதி அரேபியர்கள் யாருமே வந்து கடினமான உளவு உழைப்பெல்லாம் போட்டுட்டு அங்கே வந்து இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. வந்தால் அவங்க வெறும் ஜென்ரல் இல்லை அதிகாரிகள் லெவலில், பெரிய அதிகாரிகள் லெவலில் வருவாங்களே தவிர அங்கே கிடையாது. ஸோ கல்ஃபோட politics இல் தன்னோட ப்ரெசன்ஸை வைக்கணும், அதன் மூலியமாக இந்தியாவுடைய வளர்ச்சியை நிறுத்தணும், இந்தியாவை செக் பண்ணி இந்தியாவை ஒரு காலி பண்ணக்கூடிய என்னென்னலாம் நடவடிக்கை இருக்கோ அதுக்காக நான் எல்லாத்தையும் பண்ணுவேன் அப்படின்ற அதே முட்டாள்தனமான முடிவை தான் இப்போ எடுத்திருக்காங்க. சவுதி கூட போடப்பட்ட ஒப்பந்தமாக இருக்கட்டும், இப்போ பாகிஸ்தானில் நீங்கள் போய் சாதாரணமாக ஒரு தெருவில் இருக்கக்கூடிய அட்டை கேட்டிங்கன்னா இந்தியாவை விட அவங்க அதிகமாக இருக்கக்கூடிய நாடாக பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் இருக்கும், குறிப்பாக யூதர்கள் இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு மதவெறியில் ஊறி தெளிச்ச ஒரு கூட்டம் அது. அதே நாட்டில் இருக்கக்கூடிய வீரர்கள் போய் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இஸ்ரேலோட கைக்கூலிகளாக நாளைக்கு ஹமாஸை போட்டு தள்ளுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எந்த மாதிரியான ஒரு டொமஸ்டிக் சுச்சுவேஷனை உருவாக்கும் அப்படின்றது தெரியல. இப்போது என்னென்னா நான் எடுத்து ஒரு ஒரு கொல்லிக்கட்டை எடுத்து என்னுடைய தலையில் நெருப்பு வச்சுக்கிட்டு அந்த நெருப்பில் ஒரு பொறி போய் இந்தியா மேலே பட்டு இந்தியா அழிஞ்சிருமான்னு பார்க்கக்கூடிய ஒரு முட்டாள்தனமான நாடு தான் இது. இவங்க எடுக்கக்கூடிய டாக்டிக்கல் வின்ஸ் எல்லாமே ஒன்று சேர்ந்து கடைசியில் ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஃபெயில் ஆவாங்க. ஸோ இந்த பாகிஸ்தான் வீரர்கள் போய் ஆப்கானிஸ்தான்கிட்ட சண்டை போடும்போது அவங்க வந்து சிறைபிடிக்கப்பட்டு கதறி அழுது அதன் பிறகு இவங்க பேண்ட்டை எல்லாம் சட்டெல்லாம் கழட்டி முச்சந்தியில் கொண்டு வந்து நிறுத்தினதை ஆப்கானியர்கள் ரொம்ப தாலிபான்கள் ரொம்ப தெளிவாகவே பண்ணாங்க பார்த்தோம். ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ சரி, இப்போ சமீபமாக கூட ஒரு சில வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், உடனடியாக வெள்ளைக்கொடி எடுத்து வந்து நட்டு நின்றுட்டு கை குமிச்சு நிற்கிறது. சா உலக வரலாற்றிலே தொண்ணூற்றி மூணாயிரம் ச வீரர்கள் ஒரே நேரத்தில் சரணடைஞ்ச பெருமையெல்லாம் இந்த ராணுவம் தான் இருக்குது. ஹமாஸ் மற்றும் எதிராக பாகிஸ்தான் அப்படின்னு பார்த்தோன்னா ஹமாஸ் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மூன்று வருடம் அந்த யுத்த களத்தில் இருக்கிறாங்க. இவனுங்களுக்கு அந்த பேட்டில் ஹார்ட்னஸ் அப்படின்றது இருக்குது. சரி, ரெண்டாவது அது சொந்த மண், எங்கே டனல் இருக்குது என்ன இருக்குன்றது அவங்களுக்கு தெரியும். பாகிஸ்தான் வீரர்களை கேனன் ஃபாடராக தூக்கி போடப்படக்கூடிய ஒரு பொருளாக டிஸ்போசபிளாக இவங்க அனுப்பிச்சு வைக்க போகிறாங்க. இவங்க போய் இறங்கின நாள்லேருந்து ஒருவேளை அமெரிக்கா பிளேனை கேமை மாற்றினாங்கன்னா வேற, ஒருவேளை இவங்க போய் இறங்குனாங்கன்னா பாகிஸ்தான் இராணுவத்தினோட கதி மட்டும் என்ன ஆகுதுன்னு பாருங்கள். இதில் முக்கியமான விஷயம், கல்ஃபில் வேலை செய்யக்கூடிய நம்ம மக்கள், நம்ம நேயர்கள் இருக்கீங்க, நீங்கள் உங்களுடைய சக பாகிஸ்தான்கிட்ட இதை பற்றி பேசி பாருங்கள். இந்த டாபிக் இவங்க எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பேசுங்க. ஏன்னா என்னைக்கு பாகிஸ்தான் இராணுவம் வந்து காசால கால் வைக்கிறாங்களோ அன்னைக்கு மொத்த அரபு உலகத்தோடைய மக்கள், நான் சொல்கிறது அரசுகள் கிடையாது, பொதுமக்களுடைய எதிர்ப்பை பாகிஸ்தானிகள் சம்பாதிப்பாங்க. அப்படி சம்பாதிக்கிற வகையில் பாகிஸ்தானுடைய அந்த கல்ஃப் ரெவென்யூ, அதாவது இவங்க வந்து வேலை செஞ்சு எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த ரெவென்யூ அப்படின்றது பெரிய லெவலில் கட்டாகும். உலகம் முழுக்க இஸ்லாமியர்களால் ஒரு துரோகியாக பார்க்கப்படக்கூடிய ஒரு நாடாக கூட பாகிஸ்தான் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மிகப்பெரிய கேம்பில் பண்ணுறாங்க. Asim Munir க்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம். வெகு விரைவில் ஏதோ ஒரு ஐநூறு டாலர், அறுநூறு டாலர், நூறு டாலர் இஸ்ரேல் சேர்த்து போட்டு கொடுத்து பாகிஸ்தானுடைய இராணுவம் காசால இறங்கணும். அந்த நாளுக்காக நாமளும் வெயிட் பண்ணுவோம். உங்கள் கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.